இன்றைக்கி நம்ம பியூட்டிஃபுல்லாக கிளம்பி எங்கே போகிறோம் அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு போகிறோம் மக்களே. குலதெய்வம் கோவிலில் பொங்கல் வைக்க போகிறோம், திருவிழா. ஸோ நான் தான் பொங்கல் வச்சு இன்றைக்கி வீடியோலாம் எடுத்து நம்ம மாஸ்க் காட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெடிஷ்னல் லுக்கெல்லாம் கிளம்பி போனால் அங்கே ஒரே புகை மூட்டமாயிருச்சு. அம்மா நானே வச்சுக்கிறேன், நீ ஓரமாக போய் நில்லுன்னு சொல்லிட்டாங்க. சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கிற வேலையை மட்டும் பார்த்தேன். எல்லாரும் அழுதுகிட்டே பொங்க வைக்கிறாங்க. எனக்கு என்னடா இது, சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாம் அழுதுகிட்டே பொங்க வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் கடை வச்சுட்டே இருந்தாங்க. பொங்க வச்சுட்டே இருக்கும்போது நம்ம அக்கா மாமா எல்லாம் வந்திருந்தாங்க. அப்படியே எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்குலாம் ஒரு ஹாய் சொல்ல சொல்லிட்டு எங்கள் பெரியம்மா பாருங்க ஹாய் சொல்கிறாங்க. ஆக்சுவலி அண்ணா அண்ணி குட்டீஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்களையெல்லாம் வீடியோவில் கவர் பண்ணேன். எங்கடா வீடியோ காணான்னு இப்போ தொலைவுறப்ப தான் தெரியுது நான் வீடியோ வழக்கம் போல் ஆன் பண்ணாமல் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து பொங்கல்லாம் வந்துட்டு வச்சுட்டு நம்ம வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டோம். அங்கே போயிட்டு நான் வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். எல்லாரும் என்னை வந்து குரு குரு குருன்னு பார்த்தாங்க, யார் அந்த பிள்ளை பொழுதுனிக்க வீடியோ எடுத்துகிட்டே இருக்குன்ட்டு. இந்த விஷயத்தில் வந்து சிட்டி பீப்புள்ஸ் தான் பெஸ்ட்டு. வீடியோ எடுத்தால் எவன் என்னமோ பண்ணுறான்ட்டு அவன் அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. ஆனால் நம்ம கிராமத்தில் வந்து அப்படி இல்லை, ஃபோனை எடுத்தாலே நம்மளை ஏதோ திருட்டு பிள்ளையாட்ட பார்ப்பாங்க. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இந்த பக்கம் திரும்புறதுக்குள்ளே ஒரு சலசலப்பு. என்னடான்னு பார்த்தா எங்கள் வீட்டு ஃபேமிலி தான். அது ஒன்றும் இல்லை மக்களே, தீர்த்தத்தால் குளிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் கடைசியில் கருப்புனாரை கும்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே வரப்போ வந்து குட்டி குழந்தைகள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க கோவிலுக்குள்ளே. என்னடான்னு பார்த்தா அங்கே வந்து தொட்டியில் மீன்லாம் இருந்துச்சான். ஸோ நம்மளும் குழந்தையோட குழந்தைய நின்று வேடிக்கை பார்த்துட்டு சரி சரி குழந்தைங்களோட பெரியவங்களா நின்று வேடிக்கை பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வரப்போ வந்து கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தோம். கரும்பு ஜூஸ்னு இல்லை, எந்த ஜூஸ் கடைக்கு போனாலும் மொதல் ப்ரிஃபரன்ஸ் எனக்கு தான். மொதல் படையில் சாமிக்கு தான் அப்படிங்கிற மாதிரி மொதல் எடுத்தோன்னே எனக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னா அடிக்கிற வெயிலையும் ஐஸ் இல்லாமல் குடிக்கிற ஒரே ஜீவன் நான் தான் எங்கள் வீட்டில். அப்படியே எனக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது இந்த வீடியோ வாட்டி ஆட்டி எடுக்கிறானே என் தம்பி தான். அப்புறம் என்ன, வீட்டுக்கு வந்தாச்சு. போயிட்டு இந்த பொம்பளை கெட்டப்பை மாற்றிட்டு நம்ம வந்து நார்மல் கெட்டப்புக்கு வருவோம். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். Bye guys, keep smiling.